குழந்தைகளை வச்சிருக்கக்கூடிய தாய்மார்கள் உங்கள் சந்தேகங்களை கேட்பதற்கும் இங்கே வாய்ப்பளிக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் அமைதியாக இங்கே உட்காரலாம். முதல்ல அவருடைய உரையை கேட்போம், அதற்கப்புறம் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். இப்போது மருத்துவர் அருளாளன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்க ஜஸ்ட் நீங்க செய்யற பணியோட இந்த ஜஸ்ட் கார்டு வாங்கிக்கலாம். இது மொத்தம் இன்னைக்கு நான் வந்து பல விஷயங்களை தயார் பண்ணிட்டு வந்திருக்கேன். பட் இந்த சூழ்நிலை காரணமா இதை சுருக்கமா ஒரு 5 பகுதியா மட்டும் நம்ம பிரிச்சிடலாம். என்னுடைய இவங்க இந்த இருக்கிற இந்த படத்தில் இருக்கிறது என்னுடைய ப்ரொஃபஸர் இந்த அம்மா. 90 வயசு ஆகுது, கல்யாணமே பண்ணிக்கல. இப்போ இன்ஃபேக்ட் வந்து இப்போ லண்டன்ல இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, மக்களுக்கு வந்து நீ உட்காந்து ஹாஸ்பிட்டல் உட்காந்து வேலை செய்யக்கூடாது, அவங்க களத்திலே போய் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தமிழ் செல்வன் சாரோட நாங்கள் களத்துல நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கோம். ரைட். இப்போ வந்து இன்னைக்கு மெயின் நம்மளோட வந்து இந்த சீசன்ல வந்து உணவு தவிர, அதாவது மருந்து தவிர வியாதிகளை எப்படி சரிப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தமிழ் செல்வனுக்கும் ஒரு நண்பர் இருந்தாரு. அவர் உயிரோடு இல்லை, வனமயிலன் பேரு. அவர் என்ன சொல்லுவாரு, நம்ம கையில காசு இருக்கணும்னா அதுக்கு 2 வழி. ஒண்ணு நாம சம்பாதிக்கணும், ரெண்டாவது வழி வந்து செலவை குறைக்கணும். ஸோ இன்னைக்கு வந்து நான் வந்து நீங்கெல்லாம் வந்து பணம் எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு இப்ப செஞ்சுட்டு இருக்கீங்க. செலவை குறைக்கிறத பார்க்கலாங்க. நமக்கு மெயினா செலவாகிறது 2 தான். ஒண்ணு எஜுகேஷன், இன்னொன்னு வந்து ஹெல்த். ஹெல்த்ல வர செலவை, முக்கியமா குழந்தைங்களுக்கு செலவை எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரைட். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 2 விஷயமா வச்சுக்கோங்க. ஒண்ணு, மருந்து இல்லாம வீட்டுல நாம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன. நெக்ஸ்ட் ஸ்லைட் போலாம். Next slide. So அதுக்கு முன்னாடி இப்போ தமிழ் செல்வன் சார் செய்யற வேலையை பத்தி மட்டும் சொல்லிடலாம். இந்த படத்துல இருக்கிற பேர் வந்து டாக்டர் குமரப்பா. இவர் மகாத்மா காந்தியுடைய சீடர். அந்த காலத்துல அங்க வந்து காந்தி கிராமம்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை நிறுவனர் அவர் தான். மகாத்மா காந்திக்கு வந்து சுதந்திரம் வேணும் தான் தெரிஞ்சதை தவிர அந்த சுதந்திரத்துக்கு பிறகு நாட்டுக்கு வைக்க வேண்டிய பொருளாதார கொள்கை என்னன்னு அவருக்கு தெரியாது. அதனால அவருடைய ஆலோசகராக இருந்தார். இவர் பேர் வந்து டாக்டர் குமரப்பா. இவர் வந்து உலகம் பூரா இவரை பாராட்டுறாங்க. ஏன்னா உலகத்துக்கு வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், நிரந்தர பொருளாதாரத்தை பத்தி சொன்னவர் இவர் தான் இதை அறிமுகப்படுத்துறாரு. ஒரு வாழ்க்கையை வந்து 5 விதமா சம்பாதிக்கலாம். முதல் வழி வந்து என்ன அப்படின்னா பாரசைட்டிக், ஒரு திருடன் வந்து நகைக்காக குழந்தையை கொலை பண்றது. ரெண்டாவது வந்து பிரிடேட்டரி, பிக் பாக்கெட் அடிக்கிறது. மூணாவது வந்து நான் செய்யற வேலை என்டர்பிரைஸ், நீங்க எனக்கு ஒரு ஃபீஸ் கொடுங்க, நான் உங்களுக்கு சேவை பண்றேன். நாலாவது வழி வந்து தேனீக்கள் மாதிரி நிறைய தேனை கொடுக்கும், கொஞ்சம் தேன் எடுத்துக்கும். இந்த 4 வழியும் நிரந்தர பொருளாதாரத்துல தராது. எது நிரந்தர பொருளாதாரத்துனா, ஒரு எப்படி காக்கா தன்னுடைய குஞ்சுக்கு வந்து உணவு ஊட்டுதோ அந்த மாதிரி எதையுமே எதிர்பார்க்காம சேவை செய்யறது தான் நிரந்தர பொருளாதாரம், எக்கானமி ஆஃப் பெர்மனன்ஸ் சொன்னாரு. அந்த எக்கானமி ஆஃப் பெர்மனன்ஸ் தான் வந்து இன்னைக்கு வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் மாறி இருக்கு. ஸோ இப்போ தமிழ்செல்வன் சார் வந்து தான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவங்க நல்லா இருக்கணும்னு ஹரி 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 தான் எந்த எதுவும் இல்லாம அவரு எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறாரு. ஸோ இந்த மாதிரி மாடல்ஸை வந்து நாம வந்து ஊக்குவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. எனக்கு நல்ல இதே மாதிரி இன்னும் ஒரு 4-5 வருடங்கள் கழிச்சு இது ஒரு பெரிய மாடலா மாறிடும். ஓகே இல்லையா வருதா? ரைட். இப்போ வந்து இப்போ இந்த சீசன்ல வந்து மெயினா நம்ம பயப்பட வேண்டியது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்காக போயிட்டு இருக்கோம்னா முக்கியமா ஜுரத்துக்காக போகிறோம். இந்த மாதிரி ஒரு உதாரணங்களை வச்சு நம்ம பண்ணலாங்க. இப்போ வந்து எல்லாரும் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து வீட்டுல ஜுரம் வந்தாலே நமக்கு வந்து பயமா இருக்கு. இப்போ இந்த ஜுரத்தை போது இதை ஒரு உதாரணமா வச்சு இதுக்கும் இந்த சிறுதானியத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு உதாரணத்தோடு நான் முடிச்சிடுறேன். அது பிறகு நம்ம கேள்வி பதில்களா நம்ம எல்லா விஷயம் பார்க்கலாம். ஒரு ஜுரத்தை வந்து 3 வகையா பிரிச்சுக்கலாங்க. சாதாரண ஜுரம், தப்பான ஜுரம், ஆபத்தான ஜுரம். சாதாரண ஜுரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மருந்து கொடுத்தா ஜுரம் குறையும், திருப்பி அதிகமாகும். குறைஞ்ச ஜுரம் திருப்பி அதிகமாகும். இந்த மாதிரி மேலே போறது கீழே வர்றது, ஏறுறது இறங்குறது 120 மணி நேரம் இருக்கும். என்னைக்கு இன்னைக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, சனிக்கிழமை ஜுரம் ஆரம்பிச்சா அது புதன்கிழமை வரைக்கும் நீடிக்குங்க. நீங்க என்ன பண்ணாலும் சரி இந்த ஜுரம் போகாது. இதுல இப்ப நான் பார்க்குற ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, காலையில ஒரு டாக்டர் பார்த்துட்டு சாயங்காலம் இன்னொரு டாக்டர் பார்த்துட்டு மூணாவது மறுநாள் காலையில எங்கிட்ட வர்றது. ஸோ ஒரு குழந்தைக்கு ஒரு காய்ச்சலுக்கு வந்து 3 டாக்டர் 4 டாக்டர் அப்படின்னு பாக்குறாங்க. இது அவசியமே இல்லைங்க. எந்த டாக்டர் மருந்து கொடுத்தாலும் சரி அது வந்து ஜுரம் வந்து 120 மணி நேரம் இருந்துட்டு தான் போகும். அடுத்தது வந்து ரெண்டாவது விஷயம் வந்து தப்பான ஜுரம் எப்படி இருக்கும், ஆபத்தான ஜுரம் எப்படி இருக்கும், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆபத்தான ஜுரத்துடைய அறிகுறிகள் வந்து இப்ப மெயினா நாம வேலை என்ன தெரியுங்களா, ஒரு மாதிரி டிராபிக் சிக்னல் மாதிரி சீரியஸா இருக்கா சிஎம்சி போலாம், பிரச்சனை ஒண்ணுமே இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கே வராதீங்க. மூணாவது வந்து கொஞ்சம் விளக்கங்கள் கொடுத்தா அம்மா புரிஞ்சுக்குவாங்க. இதுதான் நான் செய்யற வேலை, இந்த டிராபிக் சிக்னல் மாதிரி தான். நெக்ஸ்ட் அடுத்தது ரைட். அதே மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா நீங்க 7 விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். என் குழந்தைக்கு என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனை ஏன் வந்திருக்கும், இதுக்கு என்ன மாதிரி மருந்து, என்ன மாதிரி உணவு, மருந்து உணவு தவிர நான் என்ன வீட்டுல பாதுகாப்பு செய்யணும், டெஸ்ட்டுகள் ஏதாவது அவசியமா, எப்ப திரும்பி வர்றது, அப்படி திரும்பி வர முடியலன்னா வாட்ஸ்அப்ல எப்படி டாக்டர் அப்ரோச் பண்றது, எஸ்எம்எஸ்ல எப்படி அப்ரோச், இந்த 7 விஷயங்களை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு போங்க. ஹாஸ்பிட்டல் போகும்போது ஒரு நோய்கள் வரதுக்கு காரணங்கள் 15. ஒண்ணு, மற்றவங்ககிட்ட இருந்து நோய் வரலாம். கடந்த 10 நாட்கள்ல நீங்க செய்த இடமாற்றம், மூக்கு நோண்டுறது, தொப்புள்ள கை வைக்கிறது, யூரின் போற இடம், மோஷன் போற இடம், தரை, இங்கெல்லாம் கையை வச்சுட்டு பிறகு கையை கழுவுறது இல்லை. ரிமோட், செல்போன், வண்டி சாவி, செருப்பு, துணி, பொம்மைங்க, இந்த அழுக்கு வாய்க்கு போறது, கொதிக்க வைக்காத பச்சை தண்ணி, ஒத்துக்காத கடை உணவு. நீங்க திருப்பி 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 பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நோய்கள் வர்றதுக்கு காரணம் இந்த 15 தான். இந்த 15 எந்த மருந்தாலும் இதை குணப்படுத்த முடியாது, நீங்க மட்டுமே தான் பார்த்தாகணும். ஸோ இதாங்க செக்லிஸ்ட். செக்லிஸ்ட் வேறு ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வரும்போது இந்த 7 விஷயங்களுக்கு பதில் கிடைச்சிச்சான்னு வெளியே வாங்க. நெக்ஸ்ட். இதை தவிர எல்லாரும் அதாவது ஹாஸ்பிட்டல் போகும்போது இதை வந்து பயன்படுத்தி 5 விஷயம் பார்த்துங்க. உங்க குழந்தையுடைய உடல் வளர்ச்சி சரிதானா, உங்க குழந்தையுடைய மூளை வளர்ச்சி சரிதானான்னு பார்க்கணும். ஸோ உடல் வளர்ச்சி எப்படி பார்க்கறதுன்னா, நீங்க வெயிட்டிங்ல இருக்கும்போதே எங்க உங்க ஸ்டாஃப் விட்டு கேளுங்க, என் குழந்தை எடை பாருங்க, உயரம் பாருங்க, தலை சுற்றளவு பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி எங்க கிளினிக் வந்தீங்கன்னா இந்த மாதிரி போர்டு வச்சிருப்போம். இதை வச்சே நம்ம சொல்லிடலாம் மூளை வளர்ச்சி சரிதானா. உதாரணத்துக்கு 25 மாசம் ஆயிடுச்சா 2 வார்த்தைகள் இணைச்சு பேசணும், 21 மாசம் இருக்கா 20 வார்த்தைகள் பேசணும். இதெல்லாம் உங்க குழந்தை செஞ்சுன்னா உஷாராயிடுது. இது வந்து ஒவ்வொரு முக்கியமா தடுப்பூசி போடும் போது குழந்தையுடைய உடல் வளர்ச்சி, மூளை வளர்ச்சி சரிதானான்னு பார்த்துக்கணும். ரைட். இதை தவிர நாம வந்து இன்னொன்னு என்ன கத்துக்கணும்னா, மருந்து இல்லாம வியாதிகளை எப்படி சரிப்படுத்துறது, அதுல முக்கிய பங்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்டுங்க. உதாரணத்துக்கு இருமல்னு வச்சுங்க, தொண்டை ஈரமா இருந்தா இருமல் வராது. தொண்டை எப்படி ஈரமா வச்சுக்கலாம்? அடிக்கடி நோஸ் டிராப்ஸ் போடலாம், சலைன் டிராப்ஸ், அடிக்கடி பால் கொடுக்கலாம், அடிக்கடி தண்ணி கொடுக்கலாம், நாக்குல தேன் தடவி விடலாம். ஜுரம் அதிகமா இருந்தா ஈர துணியால எல்லா இடத்துலையும் துடைக்க தேவையில்லை. நெத்தி, கழுத்து, அக்கிள் மூணே இடம் தான். நெத்தி, கழுத்து, அக்கிள். அண்டு கை குழந்தை வச்சிருக்கோம் எல்லாருக்குமே தெரியும். ஏதாவது ஒரு நேரத்துல குழந்தை வீல் வீல் அழுவும், என்ன பண்றதுனே தெரியாது. ஸோ அந்த மாதிரி அழுக வரத்துக்கு என்ன செய்யலாம் அந்த மாதிரி நேரத்தில் அப்படின்னா, யூஸ்வலா அழுக்குகள் உள்ள போயிருக்கலாம், கிருமிகள் போகலாம், வயிறு வலி இருந்தா இருக்கலாம். ஒரு சின்ன குழந்தை, பேசாத குழந்தைக்கு வயிறு வலின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு குழந்தை கண்ணை மூடி புருவத்தை சுருக்கி நீச்சல் அடிக்கிற மாதிரி காலை எட்டி உதைச்சாருதான் அது வயிறு வலி. அப்ப வயிறு வலி போது என்ன பண்ணணும்? குழந்தைய தோல்ல வச்சு தூக்கி வச்சு அழுத்தி ஆட்டிக்கிட்டே நடக்கணும் 3 மணி நேரம். அம்மா 1 மணி நேரம், தாத்தா 1 மணி நேரம், ஆயா 1 மணி நேரம், அந்த அளவுக்கு அழுத்தணும். மூக்கு சொட்டு மருந்து போடலாம். ஸோ அழும்போது எதுக்காக மூக்கு சொட்டு மருந்து போடணும் அப்படின்னா, நாம அழுதா நமக்கு தொண்டை அடைக்கும், தண்ணி குடிப்போம். குழந்தைங்க அழுதா மூக்கு அடைக்கிறதுனால நோஸ் டிராப்ஸ் போடுறது. வலிக்கு பாராசிட்டமால், அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி வயிறு வலி மருந்து போடலாம். இதெல்லாம் இதுதான் நம்ம செய்ய வேண்டிய முதலுதவிகள். நெக்ஸ்ட்.
ஸோ நான் சொன்ன பாருங்க, சாதாரண ஜுரம், தப்பான ஜுரம், ஆபத்தான ஜுரம். சாதாரண ஜுரம் சொல்லிட்டேன். தப்பான ஜுரம் எப்படி பார்க்கணும்னா ரொம்ப ஈஸிங்க. 6 6 பாயிண்ட் தான். தலையிலிருந்து கால் வரைக்கும் 8 இடம். கண்ணு, மூக்கு, காது, கழுத்து, தொண்டை, ஈறு, தோல், மூட்டுகள். இந்த 8 இடத்துல கட்டி புண்ணு இருக்கான்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது 2 சளி பார்க்கணும். மூக்குல இருந்து மஞ்சளா சளி வருதா, மார்ல சளி இருக்கா? 7 5 6 முதுகுல நச்சு, வெளிக்குல ரத்தம். இந்த 6 விஷயங்கள் இருந்தால் அது தப்பான ஜுரம். ஒவ்வொரு ஜுரத்தையும் இது டெங்குவா இருக்குமா, பன்றி காய்ச்சலா இருக்குமா நம்ம பார்க்கணும். டெங்கு எப்படி கண்டுபிடிக்கிறது? இதே விஷயம். ஆரம்பத்துல தொடவே முடியல, அந்த அளவுக்கு வயிறு வலி கொடுக்கிறது எல்லாமே வாந்தி. 24 ஹவர்ஸ் 3 வாட்டி கூட யூரின் போகல, கை சில்லுன்னு ப்ளூ ஆயிடுச்சு, தோல்ல ரத்த புள்ளிகள், கடுமையான வயிறு வலி, எல்லாமே வாந்தி, யூரினே போகல, கை சில்லுன்னு ப்ளூவா இருக்கு, தோல்ல ரத்த புள்ளிகள். பன்றி காய்ச்சல் எப்படி இருக்கும்? ஓடிட்டு வந்த மாதிரி ஆழமா வேகமா தொடர்ந்து மூச்சு வாங்கும். இது பன்றி காய்ச்சல். சரி, நெக்ஸ்ட். இதே மாதிரி எல்லா விஷயத்தையும் அணுகணும். அதே மாதிரி சளி இருமல்னா எது தப்பா? எல்லா சளிக்கும் மருந்து தேவையே இல்லைங்க. துளசி தண்ணி, நாக்குல தண்ணி போட்டு தேன் தடவுனா போதும். தப்பான சளினா 10 நாள் சளி, மூக்கு புண், காது வலி, கழுத்து கட்டி. 10 நாள் சளி, மூக்கு புண், காது வலி, கழுத்து கட்டி, இதான் தப்பான சளி. தப்பான இருமல் எப்படி இருக்கும்? 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இருமல், தொடர்ந்து 5 வாட்டி இருமல், இருமிட்டு வாந்தி, இருமிட்டு மார்பலியால் அழுகை, இதான் தப்பான இருமல். இந்த அளவுக்கு இருந்தா மட்டும் நாம வந்து மருந்து கொடுத்தா போதும். இந்த மாதிரி விஷயம் இருக்கு பாருங்க. தும்மல், மூக்கடைப்பு, மூக்கரிப்பு, மூக்கு ஒழுகுதல், குரட்டை, குரு குரு சத்தம், வாய் திறந்து தூக்கம், இந்த மாதிரி இருந்தா நம்ம நோஸ் டிராப்ஸ் போட்டா போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அதே மாதிரி வாந்தி போது என்ன பார்க்கணும்? மஞ்சள் இல்லை பச்சையா வாந்தி, பேதி, வெளிக்குல ரத்தம், யூரின் கலர் பிரவுனா இருக்கா, நல்ல மாதிரி ஜாண்டிஸ். ஜாண்டிஸ் வந்து மஞ்சளா இருக்காது, நல்ல மாதிரி பிரவுன் கலர்ல இருக்கும். யூரின் போகும்போது வலி, எரிச்சல், நமைச்சல், ஜுரம், இதான் நம்ம பார்க்க வேண்டியது. நெக்ஸ்ட். அதே மாதிரி ஒரு தோல் பிரச்சனைகள் இருந்தா என்னென்ன பார்க்கணும்? வீட்டுல அரிப்பு, சிகப்பு, தடிப்பு, வலி, நீர், சீழ்வடிதல், இது இருந்தா ஹாஸ்பிட்டல் போகலாம், இல்லைன்னா வேணாம். பொதுவா தோல் பிரச்சனைகள் வர்றதுக்கு என்ன காரணம்? நாம் யூஸ் பண்ற துணி, துணியில விழுகிற தூசி, செடிகிட்ட துணியை காய வைக்கிறது, ஏதாவது கடி, நாம் யூஸ் பண்ற தண்ணி, சோப், எதுக்கு? குளியலுக்கும் துணி துவைக்கிறதுக்கும். நெக்ஸ்ட். அதே மாதிரி இப்போ வந்து மெயினா இங்கதான் நம்ம இந்த சிறுதானியங்கள் இது வருது. இப்போ வந்து அந்த காலத்துல நான் முடிச்சு 38 வருஷம் ஆகுது. 38 வருஷத்துக்கு முன்னாடி மெயினா என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னா பேதி பேதின்னு வருவாங்க. ஆனா இப்ப கிடையாது. இப்ப வர்றது எல்லாமே மலச்சிக்கலுக்காக வராங்க. மலச்சிக்கல் எப்படி பார்க்கறது?
ஹலோ ஹலோ, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருங்க.
மலச்சிக்கல் மெயினா பார்க்க வேண்டிய
ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை கவர் பண்றாரு. தயவுசெய்து கொஞ்சம் அட்டென்ஷனாக கேளுங்க.
காய்ந்த மலம் மாட்டு புழுக்க மாதிரி வருது, மலம் போகும்போது வலி, ரத்தம், முகபாவனை மாற்றம், நின்று முக்கல், இது 5 இருந்தா குழந்தை மற்ற போறான்னு அர்த்தம். கண்டிப்பா இங்கதான் நம்மளுடைய சிறுதானியங்கள் வருது. சிறுதானியங்கள் மெயின் அட்வான்டேஜ் வந்து இந்த மலச்சிக்கல்ன்றதே கிடையாது. எதுக்காக மலச்சிக்கல் பார்க்கணும் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு தொடர் ரயில் வண்டி மாதிரிங்க. ஆரம்பத்துல மலச்சிக்கலா இருக்கும், அப்புறம் வெளிக்குள்ள ரத்தம் வரும், அப்படியே வருஷங்கள் போக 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 இதுதான் கேன்சர்ன்றது ஒரு விதையா மாறும். ஸோ அதனால மலச்சிக்கல்னே நம்ம விட வேணாம், சின்ன வயசுலேயே இதை வைத்தியம் பண்ணணும். நெக்ஸ்ட் ஸோ பேதி பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் தப்பு இல்லை, சில விஷயம் இருந்தா தப்பு. உணவு கொடுக்குறோம், உணவு கொடுத்த உடனே வெளியே போகுது, பச்சை திரி நொர புரு சத்தம், வெளியே போகும்போது சிகப்பு, மோஷன் போகும்போது வலி, முக்கல், சளி சளியா போகுது, துளி துளியா போகுது, லேட்டா வாட. இந்த 11 விஷயம் இருந்தா தப்பு இல்லை. இதுக்கெல்லாம் தயவு செஞ்சு மருந்துகள் தேவையே இல்லை. எது தப்பு? வெளிக்குள்ள ரத்தம், அதிகமான ஜுரம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இப்போ இந்த தெளிவு வந்ததுன்னா அனாவசியமா நம்ம மருந்துகள் கொடுக்க வேண்டிய அவசியமோ போக வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. நெக்ஸ்ட். ஓகே, நம்ம பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் கடைசி 2 விஷயம் வந்து நோய் போது என்ன மாதிரி உணவு கொடுக்கறது அப்படின்னு பார்க்கலாங்க. ஸோ ஒன்னே ஒன்று மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. 6 மாசம் வரைக்கும் தாய்ப்பால் தவிர வேற எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்கக்கூடாது. நம்ம ஆட்கள்லாம் ஒரு குழந்தை அழுதா போதும், பால் பத்தல, மேல்பால் கொடு, மேல்பால் கொடுன்றாங்க. அது கிடையவே கிடையாது. முதல் 6 மாசம் தாய்ப்பால் தவிர வேற எதுவுமே கொடுக்கக்கூடாது. அப்போ தாய்ப்பாலை எப்படி அதிகப்படுத்துறது அங்கிருந்து ஆரம்பிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு பக்கம் 20 நிமிஷமாவது தாய்ப்பால் கொடுக்கணும். அம்மாவுடைய உணவு 2400 கலோரி இருக்கணும். 2400 கலோரினா என்ன? 40 இட்லிக்கு சமமா சாப்பிடணும். ஒரு தாய் 40 இட்லிக்கு சமமா சாப்பிட்டாதான் அந்த குழந்தைக்கு நல்லா பால் வரும். அடுத்தது மூணாவது வந்து அமைதியா எதையும் குழப்பம் இல்லாம ஃபீட் பண்ணணும், பீஸ் ஆஃப் மைண்ட். 4, பால் கொடுக்கும்போது முடிகிற சத்தம் கேட்கக்கூடாது. 5, அம்மா வந்து பால் கொடுக்க முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு பால் கொடுக்கணும். ஸோ இந்த நல்ல உணவுன்றது வந்து பெரிய பெரிய நான்வெஜ் கிடையவே கிடையாது. எல்லாரும் கேட்பாங்க, சார் என்ன மாதிரி நான்வெஜ்? அவசியமே இல்லை. நம்ம இன்னைக்கு இந்த கூடத்துல இருக்கிற உணவுகளையே மாற்றி மாற்றி சாப்பிட்டாலே போதும், நமக்கு குழந்தைக்கு வேண்டியது, அம்மாவுக்கு வேண்டியது எல்லா சத்துமே நமக்கு கிடைக்கும். இந்த எக்ஸ்ட்ரா செலவு இல்லாம நம்ம செய்ய முடியும். இது ஒண்ணு. ஆக்சுவலா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல மெட்டர்னிட்டி லீவ் வந்து 1 வருஷம் தராங்க. எதுக்காக? முதல் 6 மாசம் ஒரு சொட்டு கூட வேற எதுவுமே தரக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் மெட்டர்னிட்டி லீவ் 1 வருஷம் தராங்க. உலகத்துல எங்கேயுமே கிடையாது. ஸோ அப்படின்னா பாத்துங்க, அம்மாவுடைய உணவை நம்ம எவ்வளவு தூரம் கவனிக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கர்ப்பமா இருக்கும்போது சரி, இப்போ வந்து எனக்கு வந்து நிறைய என்கிட்ட குழந்தை வந்து அம்மா வரமாட்டாங்க, அப்பாவும் ஆயாவும் தான் வருவாங்க. ஏமான்னா அவருக்கு 2வது குழந்தை நின்றுச்சுன்றாங்க. சரி, அப்போ வந்து நமக்கு என்ன அப்படின்னா, ரெகுலரா தாய்ப்பால் கொடுத்துட்டே இருந்தோம்னா ரெண்டாவது குழந்தை நிற்கிறது தள்ளி போகும். அந்த ஒரு காரணம், இந்த பல காரணங்களுக்காக நம்ம தாய்ப்பால் ரெகுலரா கொடுக்கணும். அப்புறம் அது ஸோ ஜுரம் போது என்ன பண்ணுவாங்க, பட்டினி போட்டால் சீக்கிரமா ஜுரம் நல்லா ஆயிடும். கிடையவே கிடையாது. சொல்லப்போனால் ஜுரம் போது, வியாதிகள் போது, முக்கியமா இது வந்து பேதி போது, இதெல்லாம் ஆராய்ச்சி உள்ளேருந்து எடுத்து வந்து பேதி போது வந்து நம்ம இன்னும் உணவு நம்ம கொடுக்கணும். ஜுரம் போது எது கொடுத்தாலும் கொஞ்சமா கொடுக்கலாம், நல்லா கடைஞ்சிட்டு கரைச்சிட்டு கொடுக்கலாம். எல்லாரும் கேட்கிற கேள்வி வந்து கேழ்வரகு சளி இருமும் போது கொடுக்கலாமா, அதிகமாகாதா, ஜுரம் போது ஆகாதா, பேதி போது ஆகாதா? கிடையவே கிடையாது. எந்த ஒரு பொருளை நம்ம கொதிக்க வைக்கிறோமோ அந்த உணவுனால வர கெட்ட தன்மைகள் எல்லாமே நீங்கிடும். தைரியமா கேழ்வரகு கஞ்சி கொடுக்கலாம். அதே மாதிரி மலச்சிக்கலுக்கு வந்து மெயினே வந்து டயட்டு தான். ஆனா மலச்சிக்கலும் சரி பேதியும் சரி மாட்டுப்பால் கவர் பால் குறைக்கணும், எவ்வளவு குறைக்க முடியும் குறைக்கணும். முக்கியமா காய்ந்த உணவுகள், பிஸ்கட்ஸுங்க, சிப்ஸ், லேஸ், இந்த மாதிரி காய்ந்து போன உணவுகளை நம்ம குறைக்கணும். ஸோ நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் இது பாருங்க, இந்த இதுல ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்டுகளை பயன்படுத்தினாலே போதும், பல வியாதிகள் வராது. அண்ட் கடைசியா இந்த ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னா ரொம்ப வருத்தமா சொல்லுதுங்க. அதாவது இந்தியாவில வந்து எல்லாருமே நம்ம சர்வேல எடுக்க முடியாது. சாம்பிள் எடுத்து பார்த்ததுல நம்பவே மாட்டீங்க, 10ல 4 குழந்தைகள் வசதியான வீட்டில் இருக்கிற குழந்தைகள் கூட சத்து குறைவோடு தான் இருக்கிறாங்க. இது வெளியில எங்கேயும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இந்தியாவில் என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பா வந்து இணை உணவுகள் முதல் 6 மாசம் கூட சரியா பண்றதுல அது பரவாயில்லை, இப்போ முன்னேறி இருக்காங்க. ஆனா 6 மாசம் பிறகு பலர் வந்து உணவு குறைபாடோடு இருக்காங்க. அந்த உணவு குறைபாடுக்கு பல இதுக்கு வந்து காஸ்ட்லியான எல்லாரும் கேட்பாங்க, டாக்டர் நான் காம்ப்ளான் வாங்கி கொடுக்கட்டுமா, இது வாங்கி கொடுக்கட்டுமா அப்படின்னு. நான் எல்லாருக்கும் அதான் சொல்றேன், எனக்கு ஃப்ரீயாவே அந்த சாம்பிள் கிடைச்சது. நீங்க சொன்ன அந்த காம்ப்ளானு, பீடியாஷூர் அதெல்லாம் கூட என் குழந்தைங்களுக்கு நான் கொடுத்ததே இல்லை. இது எல்லாமே வீட்டில் நாம செய்யற சிறுதானியத்தை செய்யற கஞ்சிகள் மூலியமா தான் நம்ம வெயிட் ஏற்ற முடியும். நான் இதோடு என் உரையை முடிச்சுட்டேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நான் பதில் சொல்றேன்.
இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்களாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். கண்டிப்பா
வணக்கம் டாக்டர். எங்க பொண்ணுக்கு வந்து குறை மாசத்துல குழந்தை பிறந்தது.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதி.
இப்போ வந்து 2 மந்த்ஸ் ஆகுதுங்க. இப்போ அவ என்னன்னா, எப்போ அவளுக்கு அந்த க்ரோத் இருக்கும், நார்மல் வெயிட் வருவாங்க, எப்போ நம்ம ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அந்த இது.
இப்போ இவங்க கேட்டிருக்க கேள்வி வந்து, இவங்க வீட்டில் வந்து ஒரு குறை மாசத்தோட ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அப்போ வந்து இது வந்து எப்படி நம்ம பாதுகாக்கிறது, எந்த வயசுல இணை உணவு கொடுக்கறது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தைக்கும் இல்லை பரவாயில்ல, ஒவ்வொரு குழந்தைக்கும் 2 டேட் இருக்குமா. ஒன்று வந்து ஆக்சுவலாக பிறந்த தேதி, எதிர்பார்த்த தேதி. உங்க வீட்டுல பிறந்த தேதி என்ன?
அதாவது 8 மாதம் 25 நாளில் பிறந்தாங்க.
ஓகே,
அக்டோபர் 4, அக்டோபர் 4,
அக்டோபர் 4. அவங்க கொடுத்த தேதி என்ன?
நவம்பர் 17.
ஸோ இப்போ என்னன்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து மூளை வளர்ச்சிக்கு பொறுத்த வரைக்கும் நவம்பர் 17 தான். தடுப்பூசி போடுறது, ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு, லீகல் பர்பஸ்னா அக்டோபர் 4. ஸோ மூளை வளர்ச்சிக்காகவும் உடல் வளர்ச்சிக்காகவும் நீங்கள் பார்க்க வேண்டிய டேட் வந்து நவம்பர் 17. ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கணுங்க, இது வந்து பிறக்கும்போது என்ன வெயிட் இருந்தா குழந்தை?
1300. 1000.
1300. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 1300 தான் ஒரு குழந்தையுடைய தொடக்கம். ஒரு குழந்தை பிறக்கும் போது என்ன எடையோ அதை விட 2 மடங்கு 150 நாள் இருக்கும். அப்போ வந்து உங்க குழந்தை வந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2.6 கிலோ இருந்தால் போதும்.
இப்போ 2.6
அதான் டிசம்பர்லேயே வந்துட்டாங்க. ஸோ அப்படின்னா இந்த ஒரு பாயிண்டே போதும், குழந்தை நல்லா வளர்றாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, குறை மாசத்துல பிறந்ததுனால அந்த ஒரு 50 நாள் முன்னாடி பிறந்திருக்கு இல்லையா, அந்த 50 நாள் கர்ப்பப்பையில இருந்தால் என்ன நன்மை கிடைச்சிருக்கும்? 3 விஷயம் கிடைச்சிருக்கும். ஒன்று எதிர்ப்பு சக்தி, ரெண்டாவது கால்சியம், இன்னொன்று வந்து அயன். ஸோ அதை கண்டிப்பாக அயனும் கால்சியம் சப்ளிமெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துட்டு இருக்காங்களா?
கொடுத்துருக்காங்க.
அதை கண்டிப்பாக ஒரு வருஷமாவது தாங்கும். எது அயனும் விட்டமின் டி. எதிர்ப்பு சக்திக்கு எந்த டானிக்குமே கிடையாது. எதிர்ப்பு சக்தி வந்து தாய்ப்பால் மட்டும்தான் இருக்கு. இப்போ நம்முடைய வேலை என்ன அப்படின்னா, அம்மா வந்து 3 வேளைக்கு பதில் 5 வேளை சாப்பிட சொல்லணும் ஒன்று. அடுத்தது வந்து நம்ம கேர்ள்ஸுக்கு இப்போ என்ன பழக்கம் வச்சிருக்காங்கன்னா, பசிக்கும் போதெல்லாம் ரஸ்க் எடுத்து சாப்பிட்றாங்க, பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்றாங்க. அந்த பழக்கத்தை உடைக்கணும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி சிறுதானியங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. இல்லை உங்ககிட்ட மெடிக்கல் இருக்குன்னா இந்த ராகி பிஸ்கெட்னா நீங்களே வீட்டில் தயார் பண்ணி கொடுங்க. ஸோ அந்த பழக்கத்தை கொண்டு வரலாம். அண்ட் ஸ்டோர் பண்ண நான்வெஜ் எதுவுமே வேணாங்க. ஆக்சுவலாக இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் முட்டை தவிர வேறு எந்த நான்வெஜ்ஜும் வேணாங்க. ஸோ அப்படி கொடுக்கணும்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்க நான்வெஜ் கொடுக்கலாம். ஸ்டோர் பண்ண நான்வெஜ் உங்கள் வீட்டுலலாம் கருவாடு, ஐஸ்கிரீம், சொரா புட்டு. அதே மாதிரி நம்ம ஆட்கள் நிறைய பூண்டு சேர்த்து கொடுன்றாங்க, அது தேவையே இல்லைங்க, பூண்டு தேவையே இல்லைங்க. அதே மாதிரி காரமான உணவு அவாய்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் திங் வந்து அம்மாவுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம அடிக்கிற ஒவ்வொரு கமெண்ட்டும் அம்மா மனசில் பதிஞ்சிடும். ஒவ்வொரு உதாரணத்துக்கு ஓன்னு அழுதுனா, ஓ உனக்கு பால் பத்தலை, குழந்தை அழுகுது. இன்னும் சில பேர் வந்து ஐயோ வயிறு அகலமாக இருக்குது, பிறந்த போது மாத்திர மாதிரியே இருக்கு, ஒன்றுமே இல்லையா. நம்ம இதில் வேறு நம்ம பழக்கம் என்ன, தமிழ் மாதத்தை வச்சுட்டு வந்து நாலாம் மாதம், நாலாம் மாதம்னு சொல்கிற 2 கிலோ தானே இருக்கா அப்படி இப்படின்னு நம்ம மனசை உடச்சிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த குழந்தைகளை யார்கிட்டையும் எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. குழந்தை இன்ஃபெக்ஷன் ஆகிடும், உள்ளே வச்சுங்க. கான்டாக்ட் கூட கையை கொடுக்காதீங்க பண்ணுங்க. அண்ட் வீட்டில் 3 இடத்துல சானிடைசர் வச்சுருங்க. வீட்டில் நுழைஞ்சோம், யார் நுழைஞ்சாலும் சரி, நீங்களே வீட்டில் நுழைஞ்சாலும் சானிடைசர் போட்டு தான் உள்ளே வரணும். அம்மா கையில் ஒரு சானிடைசர், முக்கியமாக செல்ஃபோன் தொட்டு குழந்தை தொடவே கூடாது. ஸோ அந்த சானிடைசர் 3 இடத்துல சானிடைசர் பழக்கம் வச்சுங்க. நல்லா சாப்பிட சொல்லுங்க, ஒன்றும் இது இல்லை. அண்ட் வந்து அவங்க எல்லா ஸ்கூல்லையும் சொல்லிடுங்க, இந்த குழந்தை வந்து 6 மாதம் முடிஞ்சோடனே 2 தடுப்பூசி பன்றி காய்ச்சல் ஊசி, நான் தடுப்பூசி முடிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிடுங்க. அதான் பெஸ்ட்.
சரி.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நைட் அழுதுகிட்டே இருக்கு.
சார் ஒரு பதம் சொல்றேன் சார். ஒரு குழந்தை அழுகிறதுக்கு மெயின் காரணம் வந்து ரெண்டுங்க. ஒன்று மூக்கடைப்பு. ஸோ மூக்கடைப்புடைய அறிகுறிகள் என்னன்னா, நம்ம என்ன நினைப்போம், மூக்கடைப்புனா மூக்கடைப்பு அறிகுறிகள் 12 இருக்கு. தும்மல், வாய் திறந்த தூக்கம், பால் முடிய சிரமம், உதட்டில் எச்சில் முட்டிங்க, விக்கல், கண்ணில் நிறைய தண்ணி, காது தொட்டா வலி, மூக்கு தொண்டை மார்பில் குருகுரு சத்தம், இருமல், புறையேறது, அரணமே கலந்த அழுகை, மூக்கு வழியா பால். இந்த 12 விஷயத்துல எதுனாலும் நோஸ் ட்ராப். ஸோ அழும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் நோஸ் ட்ராப்ஸ் போடலாங்க, அந்த சலைன் ட்ராப். ரெண்டாவது தூக்கியே வச்சிருங்க, குழந்தை கீழே போடாது. முக்கால்வாசி 99.9% தூக்கி வச்சிருங்கன்னு சொல்லுது. நீங்க நெட்ல பார்த்தீங்கன்னா தெரியும், கங்காரு மதர் கேர் சொல்லுவாங்க. ரெண்டு பிரஸ்ட்டுக்கு நடுவில் பேபி வச்சு தூக்கி வைக்கணும். அதான் பெஸ்ட் வழிங்க. நீங்க கூட யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட இருக்க வரைக்கும் அழுவு இருக்காது. ஐயோ கை வலிக்குதேன்னு கீழே போட்டால் அழ ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க, ரொம்ப நேரம் தூக்கி வச்சா அதுக்கு பழக்கம் ஆயிடும். கிடையவே கிடையாது. எந்த குழந்தையும் அந்த மாதிரி பழக்கம் பண்ணாது. நீங்க தூக்கியே வச்சிருங்க. இதுக்கு பேர் கங்காரு மதர் கேர். அப்பா வச்சிருந்தா அதுக்கு பேர் கங்காரு ஃபாதர் கேர். அதே மாதிரி கங்காரு கிராண்ட் ஃபாதர் கேர். எப்படி வேணா நம்ம செய்யலாம். கீழே போடாது, அழும்போது நம்ம கிட்ட இருக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி வயிறு வலி இருக்கான்னு பார்க்கணுங்க. கண்ணை மூடி புருவத்தை சுருக்கி நீச்சல் அடிக்கிற மாதிரி காலை எட்டி உதைச்சு எழுந்தா அது வயிறு வலி. கண்ணை மூடி புருவத்தை சுருக்கி காலை, அப்ப என்ன பண்ணும், வயிறு வந்து நம்ம தோள்பட்டையில வச்சு அழுத்தி ஆட்டிக்கிட்டே நடக்கணும். அதான் ட்ரீட்மெண்ட். கீழே போடக்கூடாது.
இன்னொன்று அது வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக சக் பண்ண மாட்டேங்குது.
என்னங்க?
சக் பண்ணுறது ரொம்ப
தாய்ப்பால் வந்து சக் பண்ணி குடிக்க மாட்டோம், எக்ஸ்பிரஸ் பண்ணி தான் கொடுக்குறோம்.
இல்லைங்க, நம்ம சோம்பல் ஆக்கிட்டோம்னு அர்த்தங்க. ஸோ அதுவும் இந்த ட்ரீட்மெண்ட் கங்காரு மதர் கேர் தான். கங்காரு மதர் கேர்ல என்னன்னா, அம்மா ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்குங்க. பிரஸ்ட் பக்கத்துல இருந்து உருளும் போது சக் பண்ண விடணும். ஸோ இது என்னன்னாங்க, தாய்ப்பாலுக்கு வந்து டேஸ்ட் கிடையாதுங்க, கஷ்டப்பட்டு உரியணும். நீங்க கறந்து நீங்க ஊத்திட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப என்ன ஆகும் அப்படின்னா குழந்தை சோம்பேறி ஆயிடும். அண்ட் அதே மாதிரி கறக்கிறதுக்கும் ஒரு மெத்தட் இருக்குங்க. அதாவது அந்த கருப்பா இருக்கிற பேர் விருத்தன் பேர். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பேக்ல இருந்து ஃப்ரண்ட்ல போய் எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. தப்பு. இந்த கருப்பா இருப்பார் விருத்தத்துல கட்டை விரல் ஆள்காட்டு விரல் இப்படி வச்சுட்டு ஃப்ரண்ட்ல இருந்து பேக்ல போய் புசுக்குன்னு அழுத்தணும். வலியே இருக்கக்கூடாது. நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது வலியே இருக்கக்கூடாது. எக்ஸ்பிரஸ் பண்ண பால் வெளியிலனா 8 ஹவர் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் 24 ஹவர்ஸ், ஃப்ரீசர் வச்சா 72 ஹவர்ஸ் வச்சுக்கலாம். ஸோ அதனால பண்ணுங்க. பட் அது தேவையே இல்லை. துப்பா இருக்கும்போது கூட சப்ப விடுங்க, அதான் ஒரே வழிங்க. ஏன்னா வலியோட நீங்க பால் பீச்சும் போது வலி இருக்குன்னா நம்ம டெக்னிக் தப்புன்னு அர்த்தம்.
தேன் எப்பத்துலேருந்து கொடுக்கலாம்?
ஆமா,
தேன் எப்பத்துலேருந்து கொடுக்கலாம்? தேன் தேன்.
தேன் வந்து ஆக்சுவலாக தேன் 1 இயர் பிறகு தாங்க.
சாலிட் ஃபுட் வந்து ஆரம்பிக்கிறது எப்போ? அது
ஆக்சுவலாக உங்க குழந்தைக்கு கொடுக்கறது ஏப்ரல் 4ஆம் தேதியிலேருந்து. பட் ஆரம்பிக்கிறது புழுங்கரிசி கஞ்சி கேழ்வரகு கஞ்சி தாங்க, டப்பா கிடையாது.
ஆர்வத்தோடு பங்கேற்ற தாத்தா பாட்டிகளுக்கு நன்றி. வேற யாராவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். ஓ, புது புது அப்பா.
சரி. இப்போ பாப்பா அழுது சார். வீட்டில் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் கொடுக்குறாங்க.
கிட்ட வைப்பா.
அது மாதிரி தரலாம்.
நீங்க ஆக்சுவலா வந்து அந்த என்ன பிராண்டை பத்தி நான் சொல்ல விரும்பல. சரி, இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு மாய பொம்மை தான் சார். அது கொடுத்தா குறையும் கிடையவே கிடையாதுங்க. நீங்க வந்து அழுக வந்து நீங்க என்ன பண்ணாலும் சில நேரத்தில் 3 ஹவர்ஸ் ஆனாலும் அழுகாது.
சரி.
ஸோ அப்போ அழுகைக்கு ஒரே ஒரு மருந்து தான் இருக்குங்க. சீரகத்திலிருந்து தயார் பண்ற ஃபென்னல் ஆயில், டில் ஆயில்னு இருக்கு.
ஓ சரி.
நிறைய பிராண்ட்ஸ் இருக்குங்க. நீங்க சொன்ன அந்த இது வேண்டாம்.
ஆ
ஸோ நாங்கள் எங்கள் கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா இந்த 3 விஷயம் கூடாதுங்க. கிரைப் வாட்டர், போனிசான், வசந்த் மூணுமே கூடாது. கிரைப் வாட்டர், போனிசான், வசந்த் முதல் 180 நாள்ல வேணாம்.
ஆ சார். சரி.
அப்படி அழுகும் போது கட்டுப்படுத்த முடியலன்னா 30 நாள் வரைக்கும் எந்த மருந்தும் தரக்கூடாது. 30 நாளுக்கு பிறகு வந்து இந்த சீரக தண்ணியிலேருந்து வருதுங்க.
ஓகே.
ஃபென்னல் ஆயில், டில் ஆயில் நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. கோல்கேட்டு, கேஸ்ட்ரிகா, அந்த மாதிரி அது 5 drops 8 ஹவருக்கு ஒரு முறை தரலாம்.
சரி சரி சரி.
பட் நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நேசல் டிராப்ஸ் போடுங்க, வயிறு எடுத்து தோள்பட்டை வச்சு அழுத்தி ஆட்டிட்டு இருங்க.
ரெண்டு மருந்து மில்கில் கொடுக்குறாங்க.
என்னங்க?
ரெண்டு இது சிரப் வந்து மில்கில் கலந்து கொடுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, மில்க்ல பொறுத்தவரை அயன் மட்டும் மில்க்ல கலக்கவே கூடாது.
அயன் D3
vitamin D3 அது கொடுக்கலாங்க, அது ஜிங்கோவிட் அது கொடுக்கலாங்க.
அது கொடுக்கலாம். ஆ
பட் அதெல்லாம் வீக்காக இருக்கிற குழந்தைங்களுக்கு தாங்க. பிறக்கும் போது உங்க குழந்தை 2.9 மேல இருந்தால் அந்த குழந்தைக்கு டானிக்கே தேவையில்லைங்க.
சரி.
பிறக்கும் போது என்ன வெயிட்டு அப்படின்னா கொடுங்க.
1,700 சார்.
அப்படின்னா அயன் கொடுத்துருப்பாங்களே, டோனோ டானிக்
அவங்க ரெண்டு கொடுத்துருக்காங்க.
செக் பண்ணுங்க.
Okay sir.
இல்லை அடுத்த முறை போகும்போது கேளு.
Okay, thank you, thank you.
வேறு கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், இல்லைன்னா நிறைவு செய்யலாம். ஓகே, ஒரு சிறப்பான உரையை நிகழ்த்திய நம்ம மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அவர் இன்னும் நிறைய கருத்துக்களை மக்களுக்கு சொல்லணுன்றதுக்காக ஒரு குழந்தைகளுக்கான ஒரு புத்தகம், நம்முடைய விஜயலட்சுமி அவர்களுடைய மகள் எழுதிய புத்தகம். அந்த புத்தகத்தை பகிர்ந்ததுல மகிழ்ச்சி அடைகின்றோம். முனிசுந்தரி அம்மாள் அவர்கள் வந்து விஜயலட்சுமி அவர்கள்.
அடுத்து பட்டு சிவசங்கரன் அவர்கள் சிறுதானிய உணவுகளுடைய பயன்களை பற்றி பேசுகிறாங்க. சிவசங்கரன் அவர்களை அறிமுகப்படுத்துவது சூரியனை அறிமுகப்படுத்துகிற மாதிரி.